ஏன் இதுல கொட்டுறீங்க?
நீங்க பாக்கெட்டு தானேப்பா.
இல்லை இல்லை, ரைட். பாக்கட்டும் வானம் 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 வானம்.
சரி,
தம்பி எல்லாம் பொறுக்குங்க.
அவர் நிப்பார், அவர் நிப்பார், அவர் நிப்பார். என்னை அடிக்காது.
இதில் பாருங்க, இறால் எல்லாம் கொட்டியே இருக்கிறார். பின்பக்கம் அவளை பார்த்து என்ன
ஆள் செய்த வேலையா ஒரு ஆள்
இதுல விழுந்திருந்தா இதோட விழுந்திருப்பேன் என்னத்தோட. ரைட். இதுல வந்து இறாலை கொட்டுப்பட்டுட்டது, அதான் எல்லாம் பொறுக்கினம். ஓகே,
தண்ணியில
நல்லாலும் விழப்பா
ஒரு நாள் போயிட்டு நான் நினைச்சேன் அதை கொஞ்சம் கட்டுது ஓகேண்டு. இதுல வந்து சாஞ்சன் அப்படியே ஒரு நூலுடைய என்ன சும்மா போயிருக்கும்.
சும்மா
அப்பா தப்பியாச்சு.
இது பறை. இப்போ நாங்கள் 2025ஆம் ஆண்டு நாங்களா தயாரிக்கப்பட்டது. எதையுமே
இது ஒரு கலியுகமான ஒரு பை.
கலியுகமா?
ஆனா இந்த பை வந்து நான் நினைக்கிறேன் ஆஸ்திரேலியா இல்லை பிரான்ஸ் இத்தாலியிலேருந்து தயாரிச்சு பேக் போல நடக்கும்.
ஆமாம்.
ஆனா உண்மையா ஒரு ஆள் வந்து சுகாதாரமான அடிப்படையில இது பேணி
இதுக்கு பதில் இல்லை லாண்டு போற மாதிரி கிடக்காங்க.
சூப்பர் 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 உங்களுக்கு.
தாங்க அது.
Right, okay. சொப்பினா இருக்கா? இல்லை நான் எடுக்கட்டா? கொஞ்சம் சைட் ஆனிலுங்க வா.
அது இல்லாட்டி ஆள் இல்லை. பின்னால் பார்க்கலாம்.
இது கீழே போட்டு நைட்டி போட்டு
அப்படி போடும்.
சரி, அப்படியே போடு, அப்படியே.
இனி கொட்டுவாங்க.
இனி கொட்ட தேவையில்லை. ஏன்னா நைச்சா அப்புறம் மண்.
இது எங்க இறால்?
இது ஆஸ்திரேலியா பாருங்க.
ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியன் தயாரிப்பு.
இது அந்த இறால் வந்து எங்க இறால்? தேசிய இறால். நந்திக்கடல்னா உண்மையா ஒரு பூர்ணமான ஒரு வளம் கொண்ட இடம் என்ன?
ஆமா காட்டுங்க. இறால் அப்படியே துடிக்குதா?
சரி சரி சரி.
கண்ணை பாருங்க பாப்போம்.
அண்ணனுக்கு கொடுத்து
காலத்தால் அழிய இறால் என்ன?
அண்ணாவுக்கு கொடுத்து வச்சிருக்கு, யோசனா கொடுத்து வச்சிருக்கு.
ரைட்டு, கார் வருது. கார் போய் கொண்டிருக்கு. வாகனங்களும் வேகமாக சென்று கொண்டிருக்கு.
எனக்கு ஒரு 2 கிலோ இறால் வேணும்.
நிச்சயமாக இந்த அழகான காட்சியை நாங்கள் Kalai Tharisanam ஊடாக உங்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம். தம்பி பசிலன் அவர்கள் இப்பொழுது சாப்பிட்டு விட்டு இறாலை வீசி எனக்கு தந்திருக்கிறார்.
நல்ல லைட் ஒன்று வச்சுக்கிறேன் பாருங்க. இந்த லைட் தான் முக்கியமானது, தலையில் கட்டி வச்சுக்கிறேன். இன்றைய தினம் நாங்கள் இந்த வட்டுவாகல் பாலத்தில் நிற்கின்றோம். அதாவது இந்த நீங்கள் பார்க்கின்ற இந்த லைட் எல்லாம் இரவு நேரம் இறால் பிடிக்கிறார்கள். பார்த்தால் தெரியும். நான் இந்த இறாலை இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். இது வாகனம் அதாவது வேகமாக சென்று கொண்டிருக்கிறது இந்த பாதையால். இங்கே பார்க்குற இந்த லைட்டிங் எல்லாம் பார்த்தால் எல்லாம் கடலுக்குள்ளே அந்த ஆற்றுக்குள்ளே நின்று, வட்டுவாகல் ஆற்றுக்குள்ளே நின்று இறால் பிடித்து கொண்டு வரார்கள் பாருங்கள். இது எப்படி இந்த லைட் எப்படி போகுதுன்னு பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இங்கால பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் பேர் இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல அழகாக இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா இன்னும் மேலே பார்ப்பதற்கு அவ்வளவு சிறப்பாக இருக்கிறது. வட்டுவாகல் பாலத்தினுடைய இறால் பிடிக்கின்ற இந்த காட்சியை இப்பொழுது உங்களுக்கு காட்டிக் கொள்வோம்.
இந்த பஸ் வரைக்கும் இறால்.
இது என்ன பேர் இதுக்கு?
சூட்லாம்பு, சூட்லாம்பு.
சூழ்லாம்பு எரியுது பாருங்க, எப்படி அழகா இருக்கு.
சூட்லாம்பு. இதை நாங்கள் இப்போ 12 மணிக்கு பிறகு இருக்கிற மண்ணெண்ணெய் எல்லாம் அகற்றி போட்டு திருப்பி நல்ல தண்ணியை விட்டு தேத்தண்ணி வச்சு குடிப்போம். தேத்தண்ணி வச்சு குடிப்போம்.
கேட்டில், தேத்தண்ணி வைக்கிற கேட்டில் இப்போதைக்கு சூழ்லாம்பு.
இதுல வந்து பெரிய பஸ் ஒன்று வந்து கொண்டிருக்கு.
கொழும்பு பஸ் போய் கொண்டு.
கொழும்பு பஸ் வருது. நாங்கள் எல்லாம் கொஞ்சம் சைட் அனுப்பி இல்லையா? இது காணும் மேடம், கொஞ்சம் சைட் எடுத்து விடும். ஓ, எடுங்க தம்பி.
சொல்லுங்க, பாலத்திலே ஒருத்தர் இறால் வீச இல்லை.
ஓ, இன்றைய நேரத்தில் வந்து இறால் வந்து குறைவாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் தம்பி
அப்ப என்ன விலை?
இப்போ பாருங்க, இந்த இடத்துல இறால் காட்ட போகிறோம்.
ஐயோ, அப்படி எல்லாம் கதைக்க
இறால் காட்ட போகிறோம் பாருங்க. பிடிச்ச இறாலை வந்து இப்போ இதில் கட்டி வச்சிருக்கிற இதுக்குள்ள. ஓகே. ஆ, வானம், வானம்.
இல்ல, இல்ல,
வானம். டக்குனு எடுங்க, டக்குனு எடுங்க.
கதிராம சுவாமி.